வெகுவாக பாதிக்கப்பட்டு பஞ்சாயத்து மக்களுக்கு நிர்வாகம் செய்ய 4 ஆண்டு காலமாக பணம் கேட்டு பர்சன்டேஜ் கேட்டு என்னை மிரட்டி மிரட்டி இந்த 4 ஆண்டு காலம் நான் ஒரு எஸ்சின்றதுனால, நான் ஒரு பெண் தலைவன்றதுனால என்னை நிர்வாகத்தை செயல்படுத்த விடாமல் என்னை கஷ்டப்படுத்தி ஒரே ஒரு வேலை கூட செய்கிறதுக்கு நிர்வாகத்துக்கு ஒத்துழைச்சி தீர்மானத்தில் கையெழுத்து போடாமல் இதே மாதிரி பிரச்சனையை கொண்டு வந்து பல வாட்டி கொண்டு வந்து கொண்டு வந்து இன்ன வரைக்கும் நிர்வாகத்தை நடத்த விடலை. பல வாட்டி நான் போய் அதிகாரிகிட்ட முறையிட்டோம். ஒரு செக்ரட்டரி 54 லட்சத்து சில்லற ரூபாய் வந்து இப்போ ஸ்பெஷல் ஆஃபீஸ் பீரியட் போட்டு எடுத்துன்னு போயிருக்கிறாரு. அவருக்கு நான் போய் பெட்டிஷன் கொடுத்தேன், இன்ன வரைக்கும் பதில் இல்லை. ஒரு செக்ரட்டரி என் கையெழுத்தை போட்டிருக்காரு, திரு ஜி பாபுன்றவர். அவருக்கும் இது வரைக்கும் அந்த மனுக்கும் அந்த பதில் தரல. அது போல் என்னை வந்து இந்த மாதிரி வார்டு உறுப்பினர் கணவருங்களும் துணைத் தலைவரோட கணவரும் என்னை இப்படி மாதிரி பல வாட்டி சித்திரவதை பண்ணி நிர்வாகத்துக்கு ஒத்துழைக்கல, கையெழுத்து போடலை. இதெல்லாம் ஏன்னு சொல்லி நான் கேட்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணு போ, போய் எதாவது கொடுத்துட்டு பண்ணின்னு போ, இல்லை இப்போ பஞ்சாயத்து நிர்வாகத்துக்கு தீர்மானத்துக்கு அவங்க கையெழுத்து போடலாம், நான் என்ன பண்ணிட்டேன்னா நான் கையெழுத்து போடுறோம், என்கிட்ட இருக்கிற 3 வார்டு உறுப்பினர் கையெழுத்து போடுறாங்க, மீதி வார்டு உறுப்பினர்கள் பணம் கேட்டோம் என்னை வேலை செய்ய விடாமல் தடுத்து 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 இனி வரைக்கும் மக்களுக்கு என்னால் சேவை செய்ய முடியல. இருந்தாலும் என் வீட்டு அடமானம் போட்டோம் சில விஷயங்களால இன்னி வரைக்குமோ நேற்று வரைக்கும் கூட நான் என்னால் முடிஞ்ச பேட்ச் போட்டுட்டு தான் இருக்கிறேன், என்னால் முடிஞ்ச ஒர்க்கை மக்களுக்கு செய்துட்டு தான் இருக்கிறேன். இன்னி வரைக்கும் என் சப்ஜெக்ட்லேருந்து என் தலைமை பண்புலேருந்து நான் மாறல. ஆனால் நிர்வாகத்துக்கு ஒத்துழைச்சு இந்த 4 ஆண்டு காலத்துல எத்தனை மாதம் கையெழுத்து போட்டுருக்காங்கன்னு பார்க்க சொல்லுங்க. பணம் எழுதி இது வரைக்குமே நாங்கள் செஞ்சு பணம் எடுக்க விடலை. வேலை செஞ்சாலும் தீர்மானத்தை கையெழுத்து போடுறதில்லை, டெண்டர் வைக்க விடுறதில்லை. பணம் வந்து மக்களுக்கு தேவைக்கு வேணாம், எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டு அதுக்கான ஆடியோ ஒன்று இருக்குது. துணைத் தலைவர்ன்றவன் 60,000 கொடுத்து ஒவ்வொரு வார்டு மெம்பருக்கும் கொடுத்து அவங்க வேலை பேசுறது இதுக்கான ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது, நான் கொடுக்குறேன். அது போல் இந்த அதிகாரிகளும் சில விஷயங்களால என்னை ரொம்ப மனநோக வச்சிருக்காங்க. பதிலே இது வரைக்கும் கொடுத்ததில்லை. நான் ஒண்டியா இருக்கிறேன்றதுனாலயா? கூட்டத்தோட வந்தால் அவங்க தவறு சேர்ந்து உண்மையாட முடியுங்களா? அப்போது நாங்கள் தலைவராக இருந்து உண்மையாக இருந்தால் நாங்கள் இவ்வளோ அனுபவிக்கணுமா? இவ்வளோ அசிங்கப்படணுமா? எவ்வளோங்க 4 ஆண்டு காலம் எவ்வளோங்க அசிங்கப்பட சொல்கிறீங்க? அவமானப்பட்டு வாழ்றதுக்கு நாங்கள் தலைவராக வந்தோம். சரி, நாங்கள் கெட்டவனா ஏங்க மக்கள் எங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க? மக்களை விசாரணை பண்ணீங்களா நீங்கள்? இன்னி வரைக்கும் விசாரணை பண்ணீங்களா சொல்லுங்க? எவ்வளோ வலி தாங்கிறது, எவ்வளோ வலினால நாங்கள் துன்பப்படுத்தப்படுறது, எவ்வளோ இஷ்டத்துக்கும் தேவையில்லாத பெட்டிஷன் கொடுக்குறது, அதுக்கு நான் மனுக்கு பதில் கொடுத்துட்டு இருக்கட்டுமா? பொய்யான விஷயத்துக்கு எவ்வளோ நாளைக்கு நாங்கள் பதில் கொடுக்கட்டும்? இல்லை, இப்போ எனக்கான பதில், எனக்கான பில்லு, எனக்கான முடிவு எல்லாமே தர்ற வரைக்கும், எனக்கு நியாயத்தின்படி பதில் தர்ற வரைக்கும் இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸை விட்டு எழமாட்டேன். உள்ளிருப்பு போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் பண்ணி நான் சாகு வரைக்கும் இருப்பேன். அப்படி யாராவது பதில் கொடுக்கலன்னா இந்த ஃபேன்லேயே தூக்க மாட்டேன்னு தொங்குவேன் நான். எனக்கு பதில் கொடுக்கணும். அவனுங்க 60,000 வாங்குறதுக்கு, அவனுங்க பர்சன்டேஜ் வாங்க கேட்டதுக்கு நிர்வாகத்தை எத்தனை நாளைக்கு அவனுங்க சமத்திக்க வைக்கணுங்க? எத்தனை நாளைக்கு நாங்களும் பொறுத்துட்டு இருக்கட்டும்? மக்கள் வந்து நேரடியாக தலைவரை தான் கேட்குறான், நீ ஏன் என் வார்டு உள்ள வரேன்னு ரெண்டாவது வார்டு மெம்பர் மோகன்ன்றவன் கேட்குறான், பிரச்சனை பண்ணுறான். போய் கேட்டால் எங்களை அடிக்கிறதுக்கு வரான் அவன். நீ நிர்வாகத்துல வந்து நீ வந்து எஸ்சின்ற மாதிரி என்னை ஒதுக்குறான் அவன். அது போல தினகரன்றவனும், அது போல வெங்கடேசன்றவனும் இதே மாதிரி பெட்டிஷன், சும்மா பெட்டிஷனுக்கு நான் எத்தனை நாளைக்கு பதில் கொடுத்துட்டு இருக்கோம்?
நான் இனிமேல் முடியாது, என் நெட்டு முடியாது. இனிமேல் நிர்வாகத்தை நான் நடத்தணும். எனக்கு திரும்ப வாய்ப்பு கொடுங்க. என்கிட்ட இருந்து கையெழுத்து பறிச்சு கையெழுத்து எனக்கு கொடுங்க. மக்களுக்கு நான் சேவை செய்யணும். என்கிட்ட குற்றம் இருக்குதா, எப்படி என்னன்னு எனக்கு பதில் கொடுங்க. இல்லையா இப்போ நிர்வாகத்தில் எவ்வளோ பணம் ஸ்பெஷல் ஆஃபீஸ் இருந்து வெளியே போயிருக்குது, அதுக்கான பதிலை கொடுக்க சொல்லுங்க. 54 லட்சம் வெளியே எடுத்துன்னு போய்க்கிறார் செக்ரட்டரி. ஏன் கையெழுத்து போட்டுக்காருங்க? அதை போய் சொன்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணு போன்ட்டு அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காம ப்ரொமோஷன் கொடுத்து 2 பஞ்சாயத்து பார்க்க விடுறாங்க. இப்படி ஒரே தூண்டுதல் விட்டு தூண்டுதல் விட்டு எத்தனை நாளைக்கு நான் கஷ்டப்பட்டுட்டோம், செத்து போயிடலான்னு இருக்குது. ஒரு மக்களுக்கு நல்லவங்கள வந்தா இருக்கக்கூடாதா, வாழக்கூடாதா, நல்லவங்களுக்கு நல்லது செய்யக்கூடாதா? எது வந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, எது வந்தாலும் பார்த்துக்கோ. என்ன பார்த்துக்க சொல்றீங்க? இது வரைக்கும் 20, 22, 25 மாசம் கையெழுத்து போடல. நிர்வாகத்தை எப்படி நடத்துறது? பணம் எடுக்க விடல. 1.5 வருஷமா என் கையெழுத்து இல்லை. நான் ஊழல் பண்ணிட்டேன்றான். என் ஊழலை ப்ரூவ் பண்ணணும். எனக்கு தேவை நியாயம் வேணும். இதுக்கு மேலே இருக்கிற ஒவ்வொரு நாளும் என் மக்களுக்கு நான் சேவை செய்யணும். அதுக்கான பதில் அதிகாரிங்க தர வரைக்கும் நான் இங்கிருந்து எழ போறதில்லை, எழவும் மாட்டேன். என் உயிர் போனாலும் எழ மாட்டேன். பதில் கொடுக்கணும். என்னை இது வரைக்கும் அவமானப்படுத்தி என் மேலே போட்ட பொய்யான பெட்டிஷனுக்கெல்லாம் பதில் கொடுக்குற வரைக்கும் இங்கிருந்து நான் நவர மாட்டேங்க. இது எங்களோட கோரிக்கை.